D T G S N L G Govindaraj Ayyappa YouTube channel மூலம் ஒரு பேட்டி.
ம்.
இப்போ நம்ம சன ஊசி போடுறதெல்லாம் கரெக்டாக சனம் பிடிச்சிருதுங்களா?
ஆ சனை கரெக்டாக சனை பிடிச்சிருது.
ஒரே டைம்ல ஊசி போட்டு பிடிச்சிருதுங்களா?
ஆ பிடிச்சிருது.
உங்க பேரை சொல்லிருங்க.
என் பேர் ராமையன்.
ராமையன். என்ன ஊரு?
அலமேலு மங்காபுரம்.
கண்ணுக்குட்டியெல்லாம் எப்படி இருந்துச்சு?
அருமையாக இருந்துச்சு கண்ணுக்குட்டி.
நம்ம கைராசியெல்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
ஆ
ஏன்னா இது D T G S channel G Govinda Ayyappa உண்மை சேனல். நீங்க சொல்றதை அப்படியே யூடியூப்ல நாங்க போட்டுருவோம். யூடியூப்ல போட்டுக்கலாம்ல?
சரி சரி போடுங்க.
யூடியூப்ல போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இவர் சொல்ற மாதிரி இப்ப நாங்க ஊசி போட்டது நல்லா தரமா இருக்கு, நல்லா இருக்கு அப்படிங்கிறது இவர் வாயில சொல்லியிருக்காரு. இது மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எங்களுடைய சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணீங்கன்னா தெரியும். இது மாதிரி நாங்க ஊசி போட்டுட்டு உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணோம்னா எங்களை அணுகவும். Thanks for வாட்சிங்.
ஒரு ஊரே உங்களை தான் தேடுது.
Right, okay. பொதுவான கருத்தாக அண்ணன் ஒருத்தர் சொல்லுவார். சொல்லுங்க, நம்ம ஊசி போட்டதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஊசி நல்லா தாங்க இருக்குது.
நல்லா இருக்குங்களா? நல்லா பிடிக்குதுங்களா?
டக்குன்னு செனை பிடிக்குது. ஆனால் கன்று நல்லா ஜாதி கன்றுக்குட்டி தானா, நல்லா இருக்குது.
கண்ணுக்குட்டியெல்லாம் எப்படி இருந்துச்சு? நல்லா பார்த்தீங்களா? ஒரே டைம்ல பிடிச்சிருக்குதா?
ஒரே டைமில் பிடிச்சிருக்கு.
ஒரே டைம்ல பிடிச்ச. உங்க பேரு?
சத்தியசீலன்.
சத்தியசீலன். இப்போ சத்தியசீலனும் அது ராமையன் அவர்களும் தொடர்ந்து பேட்டி கொடுத்தாங்க. நம்ம ஊசி நல்லா பிடிக்குது, தரமா இருக்கு அப்படின்னுங்கிற மாதிரி.
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அலமேல் மங்காபுரத்துல ராமாயணங்கிற இந்த மாட்டுக்கு சினை ஊசி போட போறது தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க போறது என்னன்னா, சினைப்பருவத்தில் கவனிக்க வேண்டிய சில குறிப்புகள் அப்படிங்கிற மாதிரி இதை சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, ஒரு சில பசுக்களில் சினைப்பட்ட பின்பு முதல் மூன்று மாதங்களுக்கு இந்த கண்ணாடி போன்ற திரவம் வெளியேறி நிற்பதில்லை. இதற்கு சினைப்பட்ட பின்பு பருவ அறிகுறி வெளிப்படுதல் என்று பெயர். ஆங்கிலத்தில் இது ஜெஸ்டேஷனல் ஈஸ்ட்ரம் எனப்படும். ஆகவே இந்த அறிகுறியை தோன்றியவுடன் மாடுகளை சினைப்பருவத்துக்கு வந்துவிட்டது என்றோ அல்லது சினைத்தருண அறிகுறியை காட்டுகிறது என்றோ தவறாக எண்ணி காளையிடம் சேர்ப்பதோ அல்லது செயற்கை முறை கருவிப்பதோ செய்துவிடக் கூடாது. தவறாக இனச்சேர்க்கை செய்தால் சினை மாடுகளில் கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்புண்டு. இம்மாதிரியான தவறுகள் ஏற்படுவதை தவிர்த்து கால்நடை மருத்துவரின் ஆலோசனை பெறுவது நல்லது அப்படிங்கிற மாதிரி தெளிவா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சினைப்பருவ காலத்தில் வலியும் கண்ணாடி போன்ற திரவத்தில் வெள்ளை கலந்தோ அல்லது சீழ் காணப்பட்டால் இது கர்ப்பப்பை நோய் உண்டாவதற்கான அறிகுறியாகும். இதனை அலட்சியம் செய்தால் சினைப்பிடிக்கும் நிலையை பசுவானது இழந்துவிடக்கூடும் அப்படிங்கிற மாதிரியும் அந்த புக்ல தெளிவாகவே கொடுத்திருக்காங்க. எனவே நோய் சிகிச்சைக்கான சிகிச்சை அளிப்பது நல்லது அப்படிங்கிற மாதிரி அதை தெளிவாகவே கொடுத்திருக்காங்க. அது அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாடுகள் சாதாரணமாக சராசரியாக இருபத்தி ஒரு நாட்களுக்கு ஒரு முறை சினை தருணத்துக்கு வரும். இருபத்தி ஒரு நாட்களுக்கு பல முறை சினை தருணத்தை அடைந்தாலோ அல்லது திரவம் வழிகள் தொடர்ந்து வெளிப்பட்டாலோ கர்ப்பப்பை கோளாறாக இருக்கலாம் அப்படிங்கிறதுனால டாக்டரை வச்சு இதை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சூலகத்தில் நீர்க்கட்டிகள் தோன்றுவதன் காரணமாக மேற்கூறிய அறிகுறிகள் தோன்றுகின்றன. இந்த அறிகுறிகள் தோன்றினால் முறையான சிகிச்சை அளிப்பது நல்லது அப்படிங்கிற மாதிரி இதை தெளிவாகவே கறவை மாடு வளர்ப்பு புத்தகத்துல நமக்கு கொடுத்திருக்காங்க. நம்ம சொல்றது அனைத்துமே கறவை மாடு வளர்ப்பு புத்தகத்துல இடம்பெற்ற அனைத்துமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்மளுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவுமே இல்லை. அதனால நீங்க வந்து கறவை மாடு வளர்ப்பு புத்தகம் இருந்துச்சுன்னா அதுல நிறைய விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
இந்த மாதிரி சன ஊசி போட்டது பிடிச்சிருக்கு அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நாங்கள் யூடியூப்ல எடுத்து போட்டுறோம். Thanks for வாட்சிங்.